ஹாய் சிலக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு, 3 ஆயிட்டுனா நம்ம வந்துருவோம். இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே எல்லாருக்குமே விஷ் you happy new இயர்டா. இன்னைக்கு மாதிரி எல்லா நாளும் சந்தோஷமாக, நிம்மதியாக, நீண்ட ஆயுளோட, நோய் நொடி இல்லாமல், கவலை இல்லாமல், நிம்மதியாக, சந்தோஷமாக, எந்த கடனும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எல்லா வல்ல அல்லாட்ட நான் வந்து துவா கேட்குறேன். நீங்களும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கி என்னெல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்க, என்னென்ன சாப்பிட்டீங்க, இன்றைக்கி என்னெல்லாம் உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரியாணிப்பா, உங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பணம் சேமிக்கணும், இதுதான் என்னோட டாபிக். நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கடன் எல்லாத்தையுமே அடைச்சிருவீங்க. அடைச்சிட்டு நகையும் மீட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம். இன்றைக்கி 2026ஓட ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். என்னோட டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, கடனெல்லாம் அடைக்கிறீங்க, சந்தோஷமாக வாழ போகிறோம். அதுதான் இன்றைக்கு உண்டான டிப்பு. ஃபஸ்ட்டு வரவு செலவு கணக்கை எழுதுங்கப்பா. ஏன்னா வரவு செலவு கணக்கை எழுதுகிற வீட்டை நல்லா கவனித்து பாருங்களேன், நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. அதை விட்டுட்டு வரவும் தெரியலை, போகிறதும் தெரியலை, என்ன தாண்டா வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க இன்னும் அதே மட்டத்திலே தான் இருப்பாங்க. நீங்கள் வரவு செலவு கணக்கு எல்லாமே நோட் பண்ணிவிட்டு இதை இதை இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளால் முன்னேற முடியும். கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க கடனே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. பட் அவங்க வந்து வரவு செலவே பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு 500 ரூபாய் சம்பளம் வாங்குறோமா, நாளைக்கே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு 50 ரூபா கூட இருக்காது. என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன எதில் அதாவது சொல்லுவாங்க நிறைய பேர் தெரியுமா, 500 ரூபாய் பஜாருக்கு கொண்டு போனப்பா, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, வர வர விலைவாசி ஓவராக ஏறி போச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. விலைவாசி ஏறுதுங்க, ஓகே, பட் நம்ம அதை வந்து எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். அதைத்தான் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கமெண்ட்டில் பழகலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைரியை போட்டுருங்கப்பா. அதில் வரவு செலவு கணக்கை எழுதுங்க. வரவு செலவு கணக்கை கண்டிப்பாக நம்ம வந்து கண்காணிக்கணும். 2 நோட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், உங்களால் டைரி வாங்க முடியாட்டிலும் பரவாயில்ல, உங்கள் பிள்ளைங்களோட இப்போ ஹாஃப்லி ஸ்கூல் லீவு முடிஞ்சுன்னு நிறைய நோட்ஸ்லாம் மிஞ்சிருக்கும். அதில் 2 நோட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒன்றில் வரவு போடுங்க, ஒன்றில் செலவு போடுங்க. இன்றைக்கி என்னெல்லாம் வரவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எழுதுங்க. என்னெல்லாம் இன்றைக்கி செலவுங்கிறத அதுக்கப்புறம் எழுதுங்க. இந்த மாதிரி 2 நோட்டை நீங்கள் பிரித்து எழுதும்போது உங்களுக்கு வரவு எவ்வளோ வந்துச்சு, செலவு எவ்வளோ போணுச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே ஈஸியாக வந்து நம்மளால் செப்பரேட்டாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் நம்ம வரவு என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாமா. இப்போ இது ஜனவரி மாதம் நம்ம வந்து சம்பளம் வாங்கிட்டோம்னு வைங்களேன். ஃபஸ்ட்டு நம்மளோட சம்பளம் வந்து 20,000 ரூபா. ஹோம்மேட் இன்கம், அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அதுலேருந்து ஒரு 3,000 ரூபா. ஏன்னா எல்லாருமே இப்போ தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால ஏதோ ஒரு தொழில் பண்ணுறோன்னா அதுலேருந்து ஒரு 3,000 ரூபா. இன்னொன்று பால் கவரு சிரட்டை, இதுலேருந்து 200 ரூபாய். என்னக்கா பால் கவர் சிரட்டைலாம் சொல்கிற அப்படின்லாம் நம்ம நினைக்காதீங்க. நான் அப்படி தான்டா, ஒரு சிரட்டையை கூட வேஸ்ட்டு பண்ணவே விட மாட்டேன். அந்த சிரட்டையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி பால் கவரெல்லாம் கழுவி கழுவி அதை வந்து காய வச்சு காய வச்சு அதையும் எடுத்து வச்சுட்டே இருப்பேன். மாத கடைசியில் அதை கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அதில் 150 வரும், 200 வரும், மேக்ஸிமம் 200 ரூபா வந்துடும். எவ்வளோ வருதோ அதை எடுத்து சேவிங்ஸில் போட்டு வச்சுக்கிடுவேன்ப்பா. என்ன மாதிரி யாரெல்லாம் பண்ணுறீங்கன்னு தெரியல, பட் நான் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சிரட்டை ஒரு சிரட்டை நான் இது வரைக்கும் குப்பையில் நான் போட்டதே கிடையாது. ஏன்னா சிரட்டைக்கு நல்ல காஸ்ட்லி. இன்னொரு விஷயம் என்னென்னா, சிரட்டை வச்சு நம்ம சாம்பிராணி புகையும் போட்டுக்கலாம் இல்லையா? ஸோ அதனால 2 in 1, ஒரே கல்லில் 2 மாங்காய். நான் சாம்பிராணி புகையும் போட்டுக்குவேன், மிச்ச சிரட்டையை எடுத்து காசாகவும் ஆக்கிக்குவேன். ஏன்னா தேங்காய் விற்கிற விலைவாசி அந்த மாதிரி.
இப்போ நம்மளுடைய வரவு எவ்வளவு? 20,500 ரூபாய். இந்த 20,500 ரூபாய்க்குள்ள நம்ம எப்படி வந்து குடும்பத்தை வந்து நடத்துகிறோம், எவ்வளோ சேமிக்கிறோம், அதைத்தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு டேட் வைஸ் எழுதிக்கங்க, சரிங்களா? ஏன்னா வரவு செலவு எழுதுனா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக செலவு எதுன்னு பிரித்து பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வரவு எழுதிக்கலாம், அடுத்து செலவும் எழுதிக்கலாம். இப்போ வரவு எழுதியாச்சா? ரெண்டாவது செலவு, அன்றாட செலவுகள். ஃபஸ்ட்டு நமக்கு மொதல் மாதம் தேதி போகிறதுனா நமக்கு மொதல் தேவை மளிகை ஜாமான் தான். மளிகை ஜாமான் இருந்துட்டாலே போதும், நம்ம மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். எனக்கு அப்படி தான் பையனை என்ன சமைக்கிறோம் என்னன்னு தெரியாமல் எதையோ யோசிச்சு யோசிச்சு புலம்புறதுக்கு பதிலாக மளிகை ஜாமான் காய்கறிலாம் கிடந்துருச்சு, ஓகே இதை இன்றைக்கி பண்ணிடலாம், நாளைக்கு அதை பண்ணிடலாம், இன்னன்னைக்கு இதை பண்ணிடலாம், அன்னன்னைக்கு அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கலாம். பால் வந்து 900 ரூபாய். நான் அரை லிட்டர் தான்ப்பா ஒரு நாளைக்கு வாங்குவேன், அதனால 900 ரூபாய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வாங்குறத பொறுத்து இதில் எழுதிக்கோங்க. ஃபோன் ரீசார்ஜ் 500 ரூபாய், எங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து 500 ரூபாய் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து வாடகை 5000 ரூபாய். வாடகை வந்து 5000 ரூபாய் நம்ம கொடுத்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. சொந்த வீடாக இருந்தீங்கன்னா இந்த 5000 ரூபாய் வந்து நமக்கு மிச்சம். சொந்த வீடவோ இல்லை லீஸுக்கு எடுத்தாலும் நமக்கு 5000 ரூபாய் மிச்சம். இன்னொன்று கரண்ட் பில் 400 ரூபாய் வந்துடும். 400 ரூபாய் மேக்ஸிமம் வராது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவேன். இப்போ வந்து நான் 400 ரூபாய் ஏன் எழுதிருக்கேன்னா, இப்போ கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருந்ததுனால நான் 400 ரூபாய் எழுதிருக்கேன். மேக்ஸிமம் வந்து நான் செலவு வந்து கம்மி பண்ணிக்கிடுவேன். ஏன்னா நான் அடிக்கடி என்னோடய வீடியோலாம் சொல்லியிருப்பேன், உண்ணாமல் திங்காமல் நம்ம அவன்கிட்ட போய் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நேராக நீங்கள் டெய்லி வந்து அயன் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், டெய்லி அயன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கரண்ட் பில் வந்து கூட வரும். இதுவே வீக்லி ஒன்ஸ் அயன் பண்ணி வைங்க, உங்களுக்கு வந்து கரண்ட் பில் வந்து அதிகமாக வராது, கம்மியாக தான் வரும். பட் நம்மளோட புருஷமார்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, நீங்கள் தான் மண்டையில் 4 தட்டு தட்டி புரிய வைக்கிறோம், வேறு வழி இல்லை. அடுத்து சிலிண்டர் 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாய் வந்து நான் மேக்ஸிமம் 2 மாதத்துக்கு வந்து கொண்டு வந்துடுவேன். ஸோ 500 ரூபாய் இதில் எனக்கு வந்து மிஞ்சும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு சிலிண்டரு 2 மாதத்துக்கு வரும், மேக்ஸிமம் 1.75 மாதத்துக்காவது வந்துடும். ஸோ அதனால் இதில் ஒரு 500 ரூபா மிஞ்சும். அப்புறம் அரிசி ஒரு 1200, இதுவும் எனக்கு 1.5 மாதத்துக்கு வந்துடும்டா, அதனால் 1200 எழுதியிருக்கேன். மற்றது 1000 ரூபாய். மற்றது அப்படின்னா என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி தேவைக்கோ அதுக்கு எதுக்கு அதை ஏதாவது எடுத்துக்கிறதுக்கு. மொத்தமாக எவ்வளோ ஆச்சு? 12,000 ரூபாய் ஆச்சு. ஓகேவா? monthly கன்ஃபார்மாக ஒன் டைம் இது எல்லாமே நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணுறோம், இது வேறு வழியே கிடையாது, இதெல்லாம் கொடுத்தே தான் ஆகணும். மற்றபடி உங்களோட ஸ்கூல் பிள்ளைங்க ஆட்டோ ஏதாவது தேவைன்னா பக்கத்தில் இல்லை ஸ்கூல் வேனு இதெல்லாம் தனி. ஓகேவா? அதெல்லாம் தனியாக நம்ம வந்து போட்டுடலாம். இன்னொன்று இது வந்து வீக்லி ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக எடுத்து வச்சிடணும். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கண்டிப்பாக போய் காய்கறி வாங்கிட்டு வந்துருங்கடா. காய்கறி ஒரு 250 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. எப்போவுமே காய்கறி வந்து சின்ன சின்ன ஷாப்பில் வாங்காமல் ஒரு ஹோல்சேல் கடையில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவு கொஞ்சம் மிஞ்சும். ஏன்னா ரொம்ப அதிகமாக இப்போ ஒரு இடத்துல வந்து 300 ரூபா 400 ரூபா வருதுன்னா இங்கே வந்து ஒரு 250 ரூபாயில வாங்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா காய்கறியுமே வாங்கிடலாம். இல்லை உங்கள் ஊரில் உழவர் சந்தையெல்லாம் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் அதிலே போய் வாங்குங்க. ஏன்னா அதில் இன்னும் பெனிஃபிட் வந்து நமக்கு ஜாஸ்தி. கூர்லாம் நிறையா வச்சுருப்பாங்க, கூர் 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூர்லாம் எடுத்துக்கோங்க. நல்லபடியாக கவரில் வந்து ஒரு பேக் பண்ணி சூப்பராக ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
நமக்கு தேவையான நேரம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கட் பண்ணி மட்டும் வைக்காதீங்க. எந்தெந்த பொருளை எப்படி வச்சா சேஃபாக இருக்குமோ அந்த மாதிரி வைங்க. தக்காளி எப்படி வைக்கணும், நம்ம வந்து கத்திரிக்காய் எப்படி வைக்கணும், அந்த மாதிரிலாம் சேஃபாக வைப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சேஃபாக வச்சிங்கன்னா காய்கறி வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். இன்னொன்று, ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நான்வெஜ் எடுப்போம். நான்வெஜ்ஜுக்கு வாரம் 500 ரூபாயா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுடா. ஒரு நாள் சிக்கன் எடுப்போம். ஒரு நாள் சிக்கன் 1 கிலோ எடுத்தால் கூட ஒரு பிரியாணி எதுவும் போடுறோன்னா கூட 230 ரூபா, 240 ரூபா தான் வரும். சம்டைம்ஸ் 200 ரூபான்னு குறையும் இருக்கும். ஸோ இந்த காசை நான் எடுத்து வச்சு மறுவாரம் என்ன செய்வேன்னா ஆட்டுக்கறி ஏதாவது எடுத்துக்கிடுவேன். ஏன்னா அடுத்த வாரம் நம்ம 500 ரூபா தான் எடுப்போம். அப்படி பார்த்தீங்களா, நம்ம 500 ரூபா எடுக்கும்போது இந்த வாரத்தில் ஒரு 300 ரூபா மிஞ்சினுச்சுன்னா இதையும் அதையும் சேர்த்து வச்சு நான் கறி எடுத்துக்கிடுவேன். அதுக்கு அடுத்த வாரம் கொஞ்சம் மிஞ்சும் போது அதை எடுத்து நான் சேவிங்ஸில் போட்டுப்பேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டால் மட்டும்தான் நம்மளால் மிச்சம் பிடிக்க முடியும். இன்னொன்று ஸ்நாக்ஸ் 150 ரூபா, இதை வந்து கணக்கே பண்ண முடியாது. ஏன்னா பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் வாங்கியே ஆகணும், அப்படி தானடா? ஸோ அதனால் நம்ம ஸ்நாக்ஸுக்கு வந்து 150 ரூபாய் எடுத்து வைக்கிறோம். இது எல்லாம் வாரம் பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் எப்படியும் வந்துடும். நெக்ஸ்ட்டு இன்னைக்கு, அதாவது 1/1/26 2026 இன்றைக்கி என்னென்ன செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டட்டா. இன்றைக்கி காலையில் இது வந்து லைவுப்பா, வேறு வழி இல்லை. காலையில் என் ஹஸ்பண்ட் ஊர் வேலைக்கு கிளம்பும் போதே சொல்லிட்டாங்க, பெட்ரோலுக்கு ஒரு 100 ரூபா தந்துருமா அப்படின்ட்டு. அவருக்கு வந்து ஒரு 100 ரூபா கொடுத்துருக்கேன். பிள்ளைங்க காலையில் எந்திரிக்கும் போது டீக்கு தொட்டுக்கிறதுக்கு பிஸ்கட் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பிஸ்கட் வாங்கி கொடுத்தாச்சு. என் பொண்ணுமா எனக்கு வேர்க்கடலை தான் வேணும்னு சொன்னால், ஸோ எனக்கும் அவளுக்கும் ஆளுக்கு 10 10 ரூபாய்க்கு 2 20 ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கிக்கிட்டோம். அப்புறம் 1 கிலோ 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் வந்து பழம் கொண்டு வந்தாங்க, சப்போட்டா பழம். ஸோ சரி நமக்கு வந்து கம்மியான கிடைக்கும் போது நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ சப்போட்டா பழம் வாங்கியிருக்கேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே நம்ம வந்து சீசன் ஃபுட்ஸ் வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நான் அப்படி தாண்டா இது வரைக்கும் வாங்கிட்டு இருக்கேன். மாதம் மாதம் அந்தந்த சீசனுக்கு, போன மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்பிளாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா ஆப்பிள் கிலோ 100 கிலோ 100ன்னு விற்றுட்டே இருந்தாங்களா, போடுற ஆப்பிள் பழத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆப்பிளாக தான் தொங்குனுச்சு எங்கள் வீட்டில். இந்த மாதம் இனிமேல் சப்போட்டாவாக தொங்குன்னு நான் நினைக்கிறேன், பார்ப்போம். உங்கள் வீட்டிலலாம் அப்படிலாம் வாங்குவீங்களா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ என்னென்னா இன்றைக்கி எனக்கு செலவு வந்து 190 ரூபாய். இது எல்லாமே நீங்கள் எழுதி வச்சுட்டே வரணும். இது வந்து 1ஆம் தேதி எழுதி வச்சிருக்கேன். நாளைக்கு 2ஆம் தேதி என்னது, இன்றைக்கி சாயந்தரம் என்ன செலவு, இப்படி நான் டெய்லி எழுதிட்டே வருவேன். மாதம் லாஸ்ட்டில் கணக்கு பாருங்கள், நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இப்போ பிஸ்கட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், மற்ற செலவுக்கு எவ்வளவு, பெட்ரோலுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கோம். சில பேர் வந்து பெட்ரோல் 3000 4000 கணக்கு இல்லாமல் போகும். அதே மாதிரி பிஸ்கட்லாம் கணக்கு இல்லாமல் போகும். அப்போ நீங்கள் யோசிங்க, ச்சே பிஸ்கட் ஒரு நாளைக்கு 20 ரூபான்னு வாங்கினோன்னா மாதம் 600 ரூபா வரும். அந்த 600 ரூபாய்க்கு நம்ம வந்து வீட்டில் ஏதாவது ஹெல்த்தியாக செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் மில்லட் வச்சு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் அப்படி தான்டா செய்வேன். நான் ஆரம்பத்துலேருந்தே என்னோடய வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே தெரியும், கம்பு மாவில் நான் நிறைய விஷயம் பண்ணுவேன். கம்பு பிஸ்கட்டு, கம்பில் கூழ் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பேன். மேக்ஸிமம் கம்பில் பிஸ்கட் செய்வேன், கம்பு கேக் செய்வேன், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி ராகி, தெனை இது எல்லாமே நம்ம வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எது தேவையோ அதை போட்டு செஞ்சு வச்சுக்கிறது. பிள்ளைங்கிட்ட அது கம்பு மாவும் நம்ம சொன்னால் மட்டும்தான் அது கம்புன்னு அதுங்களுக்கே தெரியும். ஸோ தெரியாத அளவுக்கு நான் வந்து கொடுத்துக்குவேன். மேக்ஸிமம் இப்போ அக்கம் பக்கத்தில் வந்து கேட்பாங்க, அவங்களுக்கும் நான் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறதுப்பா. நான் சொன்னேன் பார்த்தீங்களா இதுக்கு முன்னாடி, இந்த 3000 ரூபாய் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான். பிஸ்கட் ஏதாவது யாராவது கேட்டாங்கன்னா அந்த பிஸ்கட்டும் கொஞ்சம் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறது. ஸோ அதுலேருந்து அந்த 3000 ரூபாய் வரும். நான் அதை வச்சு நான் கொஞ்சம் சமாளிச்சுப்பேன். ஓகேவா? ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரியே ஆச்சு, நானும் கொஞ்சம் சம்பாதிச்ச மாதிரியே ஆச்சு. ஸோ அதனால எனக்கு அது வந்து ஈஸியாக இருக்குடா. ஓகேவா? மளிகை, பால், காய்கறி, அரிசி, என்டர்டைன்மெண்ட்டு, பீச்சுன்னு எல்லாமே எழுதுங்க. எதையுமே விட்டுறாதீங்க. ஏதாவது ஒன்றை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 5 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கினா கூட எழுதுங்க. எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே எனக்கு வந்து இது வந்து சொல்லி தந்த விஷயம். எங்கள் அம்மா வந்து அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி எங்கள் அப்பா சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டாக பார்த்தா எங்கள் அம்மா தான் நல்லா சேவ் பண்ணுவாங்க. அது எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா அன்னைக்கு என்னென்ன எழுது செலவு பண்ணுறா நீ எழுதி வைமா, அப்போதாம்மா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, நீ அடுத்த வீட்டுக்கு வாழ போகிற பிள்ளை, நீ இப்போவே தெரிஞ்சாதான் நீ வந்து போகிற வீட்டில் வந்து நீ நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்போவே இருந்து எழுதுவேன்னா, அப்போ நான் பச்சை மிளகா இது அது என்ன மல்லி இலை இதெல்லாம் வாங்குறதெல்லாம் நான் விட்டுருவேன். அப்போ சொல்லுவாங்க, இது அப்போ வந்து 1 ரூபா 2 ரூபாய்க்கு வாங்குவோமா? அப்போ சொல்லுவாங்க, அம்மா 1 ரூபா 2 ரூபா கூட 1 ரூபா தான், நீ அதனால் அதையும் எழுதி வை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எழுதி வைப்பாங்க. அதை வச்சு தான் இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு சேவிங்ஸோடு இருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். ஹோட்டலுக்கே போகாதீங்கப்பா, மாதத்துக்கு ஒரு வாட்டி போங்க. ஓகேவா? நிறைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் போகாமல் வாரத்துக்கு ஒரு வாட்டி என்னமோ நம்ம மாமியார் வீடு மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க ஹோட்டலுக்கு. அதை நம்ம மாமியார் வீட்டில் கூட நல்லா அழகாக சாப்பிட்றலாம் போல, இங்கே ஹோட்டலில் போய் சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக ஹெல்த்தி கிடையாது, அன்ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து எப்போவும் நம்ம வீட்டிலே இருப்போம், யார் வீட்டுக்கும் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஆசைப்பட்டு நீங்கள் போய் கூட்டி சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக மாமியார் ஹேட்டர்ஸ் அப்படின்னு நினச்சிடாதீங்கப்பா. எனக்கு என் மாமியாரை ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டுக்கு போனால் நம்ம தான் சமைக்கணும், அது வேறு விஷயம். இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஓகேவா? மெயினாக பெட்ரோல் செலவை எழுதுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு தான் நிறைய அள்ளி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பெட்ரோல் செலவை கொஞ்சம் குறைச்சாலே போதும், நமக்கு வந்து சேவிங்ஸ் வந்து சும்மா எக்கச்சக்கமாக ஷேர் மார்க்கெட் மாதிரி ஏறிக்கிட்டே போகும். ஸோ அதனால் மாதம் மாதம் எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ ஹான் பெட்ரோல் போடுறோம்னு பாருங்கள். பக்கத்தில் இருக்க கடைகளுக்கெல்லாம் உங்கள் புருஷனை எப்பா நடந்து போயிட்டு வாங்கப்பா, அப்போ தான் ஸ்லிம் ஆவீங்க, சிக்ஸ் பேக் வரும், பார்க்க அழகாக தெரிவிங்கன்னு சொல்லிட்டு சும்மா ஏற்றி விடுங்க. நீங்கள் ஏற்றுற ஏற்றுற பார்த்தாலே அவரே நினச்சி ச்சே நம்ம ஸ்லிம்மாக இருக்கணும், நம்மளோட நம்ம பொண்டாட்டி ரொம்ப ஆசைப்படுறாள் அப்படின்னு நினைங்க. இல்லைன்னா சொல்லிடுங்க, சரி தொந்தியும் தொப்பையுமா இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். தன்னை பாட்டில் போய் உள்ள எதிர்த்து நடக்க ஆரம்பிச்சிருவோம். நான் அந்த கேட்டகரி தான். நானே ஃபஸ்ட்டு சொல்லிடுவேன், இங்கே பாருங்கள் உங்களுக்கு தொந்தியும் தொப்பையும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, பேசாமல் ஒரு 2 வாட்டி நடந்து போயிட்டு வந்தால் உங்களுக்கு தொப்பையும் குறையும், பெட்ரோல் செலவும் குறையுங்களாங்க அப்படின்னு போய் உள்ள எதிர்த்து நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்களும் அதே இதே ட்ரை பண்ணி பாருங்கள். நகை அடகு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த விவரத்தை ஃபஸ்ட்டு எழுது. அப்படி இல்லாமல் அந்த அண்ணன் வந்து இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வட்டிக்கு வைக்கிற அண்ணன், அந்த அண்ணன்ட்ட போய் கேளுங்க, அண்ணன் எனக்கு வந்து மாதம் வட்டி எவ்வளோன்னு தெரியலை, நான் இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வச்சுருந்தேன், இதுக்கு நான் வட்டி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார், மாதம் 1000 ரூபாய் கட்டுங்க, இல்லை 500 ரூபாய் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளோ சொல்கிறாரோ அதை வந்து மாதம் மாதம் கரெக்டாக போய் கட்டிடுங்க. இப்படி கட்டுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, வருஷம் வந்து 15,000 20,000 ரூபான்னு வராமல் மாதம் மாதம் நமக்கு கட்டும்போது அது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ மாதத்துக்கு வட்டி 1000 ரூபாய் வருதுன்னா, நீங்கள் சரி இன்றைக்கி கூட ஒரு 500 ரூபா சேர்த்து கட்டுவோமே, நம்ம கையில் தான் ரூபா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட ஒரு 500 ரூபா சேர்த்து கட்டினீங்கன்னா நமக்கு இயர் எண்டில் பார்க்கும்போது நமக்கு வந்து இப்போ 1 லட்சம் வந்து ஒரு 70,000 இருக்கலாம், இல்லை ஒரு 80,000 இருக்கலாம். அப்போ நமக்கு அது பெனிஃபிட் தானே. அப்போ நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், நம்ம வந்து ஈஸியாக நகையை திருப்புறதுக்கு.
இது மூலமாக ஈஸியாக நம்ம வந்து இந்த வட்டியை வந்து கட்டி அடைச்சிடலாம். இதனால் நம்மளோட நகையை நம்ம வந்து திருப்பிடலாம். ஏன்னா கடனை வச்சுக்கிட்டு சேவிங்ஸ் பண்ணுறது வேஸ்ட்டுடா, ஓகேவா? ஃபஸ்ட்டு கடனை அடைங்க, அப்புறமா சேவிங்ஸை சூப்பராக பண்ணிடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, கடனை முதல்ல முக்கால்வாசி கடனை அடைச்சிட்டு காவாசி சேவிங்ஸ் நீங்கள் பண்ணால் கூட உங்களுக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா நம்ம கடனை முதல்ல அடைச்சிட்டோம்னா சேவிங்ஸ் வந்து கட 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 நமக்கு வந்து வந்துடும். ஏன்னா நமக்கு கடனே கிடையாது, நமக்கு இனிமேல் என்ன வேலை, சேவிங்ஸ் பண்ணுறது மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, பெருநாள், தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு தனியாக ஒரு உண்டியலை போடுங்க. நான் அப்படி தாண்டா. இப்போ எங்களுக்கு பெருநாள் ரம்ஜான் வந்துருச்சுன்னு வைங்களேன், நான் ஒரு உண்டியலை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த பெருநாள் முடிச்சுட்டு அடுத்த பெருநாள் வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போடுவேன். ஒரு 20 ரூபா, 30 ரூபா, சரி சம்டைம்ஸ் 50 ரூபா, என்னால் என்ன முடியுதோ அதை போடுவேன். நான் பெருநாள் அன்னைக்கு என்ன செய்வேன்னா, நான் ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது அந்த உண்டியலை ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஒரு 5000 ரூபா, ஒரு 6000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதை வச்சு என் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, என் மாமியார் மாமனாருக்கு ட்ரெஸ் இருக்க எல்லாருமே நாங்கள் எங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துப்போம். இதில் கஷ்டப்பட்டவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுப்போம். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப ஆடம்பரமாக ட்ரெஸ் எடுக்காமல் நார்மலாக எடுப்போம். அப்போ தான் இன்னொருத்தவங்களுக்கு எங்களால் எடுக்க முடியுங்கிறது எங்களோட நம்பிக்கை. இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். யாராச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவோம் கஷ்டப்பட்டவங்களுக்கு. எங்களால் நிறைய பேருக்கு செய்ய முடியாட்டாலும் ஏதோ சின்ன சின்ன விஷயம், அதனால நாங்கள் அதை செஞ்சுருவோம். ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, உங்களால் முடிஞ்சதை டெய்லி ஒரு உண்டியலை போடுங்க. நேற்று உள்ள வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், உண்டியலை வந்து சேவ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ உண்டியல் வந்து யூஸ் பண்ணுங்கள், நிறைய சேவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கலாம். நிறைய வந்து நமக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி வரவு செலவு கணக்கெலாம் நீங்கள் பண்ணி பார்க்கும்போது நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோங்கிறது நமக்கு புரிஞ்சிடும், நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். ஸோ அதனால் நம்மளும் ஃப்ரீயான மைண்டில் இருக்கலாம். இவ்வளோ தான் நான் இன்றைக்கி சொல்ல வந்தது. இன்றைக்கி 2026 வந்து ஃபஸ்ட்டு வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்கப்பா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க பழகலாம் கமெண்ட்டில். டாட்டா, பாய்மா.